ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மக்காவில் வந்து தாயிஃப்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸுக்கு தான் போயிட்டுருந்தோம். வீட்டிலேருந்து ஒரு 5 மணிக்கு கிளம்புனா 5:30 மணிக்கெல்லாம் தாயிஃபு செக் போஸ்ட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து தாயிஃபோட செக் போஸ்ட்டு. இந்த தாயிஃப் பகுதியில் வந்து என்ன வந்து ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஒரே மலையாக தான் இருக்கும். நம்ம வந்து மலை உச்சிக்கு தான் இப்போ போக போகிறோம். அதுதான் இந்த தாயிஃபோட ஸ்பெஷலு. அப்புறம் வந்து இந்த ஏரியா வந்து ரொம்ப கூலிங்காகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே யாரெல்லாம் போயிட்டுருக்கோம்னா, என்னோடய மச்சான், என்னோடய கொழுந்தன் ஃபேமிலி, அப்புறம் வந்து என்னோடய ஃபேமிலி, இவ்வளோ பேரும் தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப ஒரு நல்லா இருந்தது. இப்போ வந்து மணி வந்து ஒரு 6 கிட்ட ஆயிட்டு. நாங்கள் அப்படியே மலையில் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டாச்சு. அந்த மலையில் வந்து ரோடெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த ரோப் கார் சவாரியெல்லாம் வந்து இந்த தாய்ஃபில் இருந்து கீழே மலை உச்சியில் இருந்து கீழே வரைக்கும் அப்படியே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து 150 ரியாலு ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மலை ஏறிட்டு இருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா லைட்டு அந்த உச்சி அங்கே தான் நம்ம இப்போ வந்து போக போகிறோம். பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. ஆனால் போகிற வழி ஃபுல்லாக ரோடாகவே அழகாக இருக்கும். என்ன சுற்றி சுற்றி வளைஞ்சி வளைஞ்சி போகும். ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரும் மக்காவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தாயிஃபுக்கு வாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். தாயிஃபுக்குள்ளே வந்து நம்ம என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. இப்போ தாயிஃபில் வந்து ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்குக்கு நம்ம போக போகிறோம். இந்த பார்க்கும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த லைட்டெல்லாம் தெரியுது வந்து அந்த பார்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பார்க்கில் வந்து நம்ம போகக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒன்றும் கிடையாது. இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து என்ட்ரன்ஸில் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம ஊரை போல் நல்லா பஞ்சு மிட்டாய்கள்லாம் இருந்தது. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வந்தீங்கன்னா குழந்தைகள், பெரிய ஆட்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேஸாக இருந்து ரொம்ப கூலான ஒரு பிளேஸாகவும் இருந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நிறைய ராட்டுகள் போட்டிருந்தாங்க. அப்புறம் உட்காந்து சாப்பிடுக்கலாம் சேர்லாம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ராட்டில் ஏறினோம்னா வந்து நம்ம வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு 10 ரியால் ஒரு ஆளுக்கு பே பண்ணோம். நானும் குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த 10 ரியால் வந்து நம்ம டேரெக்டாக கொடுக்க வேண்டாம், ரீசார்ஜ் அங்கே பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். அப்புறம் இங்கே பார்த்திங்களா, இந்த ராட்டு வந்து பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்படியே போயிட்டு தலை குத்தர அப்படியே சுற்றி வரும். இந்த மாதிரி ராட்டில் நீங்கள் யாராவது ஏறி இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் யாருமே ஏறலை. இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருந்து. அப்புறம் நம்ம ஊர் போல் கொலம்பஸ் அப்படி நிறைய ராட்டுகள்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக யாராவது மக்காவுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தாயிஃபுக்கும் வாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ராட்டும் இருந்தது. அப்புறம் கடைசியில் வந்து பிள்ளைகள் வந்து இந்த கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ரேஸ் காரு. பார்க்கவே ரொம்ப இதாக இருந்து பிள்ளைகளும் நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வந்து ஒரு 8-9 மணி போல் இருந்து கிளம்பி நாங்கள் வந்து வர ஆரம்பித்தோம், வீட்டுக்கு வர ஆரம்பித்தோம். வீட்டுக்கு வந்துட்டு இருக்க வழியில் வந்து என்னோடய மச்சான் சொன்னாங்க, நம்ம வந்து சிக்கன் ப்ரோஸ்ட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. அந்தால ஒரு ப்ரோஸ்ட்டு கடைக்கு தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இந்த ப்ரோஸ்ட்டு கடையில் வந்து இங்கே உள்ள ஹோட்டல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரீனெல்லாம் போட்டு நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோன்னா வந்து சிக்கன் ப்ரோஸ்ட்டு, மீன் ப்ரோஸ்ட்டு இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் ப்ரோஸ்ட்டு வந்து நல்லா இருந்து, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மீன் ப்ரோஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்து. மீன் ப்ரோஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடித்து வெளியில் வந்து பார்த்தோம்னா இந்த பார்த்தீங்களா பனி இவ்வளோ தூரத்துக்கு பெய்யுது. அப்புறம் வந்து நாங்கள் மலை உச்சியில் இருந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் ஒரு டிசைனில் இருந்து. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.